ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி அளவில் வடசென்னை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் போதை ஒழிப்பு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 15 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இப்போட்டியை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar கொடியசைத்து துவங்கி வைத்தார். சென்னை திருவொற்றியூர் டோல்கேட் பகுதியில் உள்ள மாடல் பள்ளி மற்றும் சென்ட் தாமஸ் பள்ளிகள் தங்கள் நிர்வாகிகளின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வடசென்னையில் மாபெரும் போதை ஒழிப்பு மாரத்தான் போட்டியினை நடத்தினார்கள். இதனை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar கொடியசைத்து துவங்கி வைத்தார். இப்போட்டியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் டோல்கேட் முதல் உதயம் பருப்பு வரை 3 கிலோமீட்டர் அளவுக்கு 4ஆம் வகுப்பு முதல் 7ஆம் வகுப்பு வரை, 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 5 கிலோமீட்டர் அளவிற்கு டோல்கேட் முதல் திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் சென்று திரும்பி பள்ளிக்கு ஓடி வந்தனர். இதில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுகளை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு திருவொற்றியூர் சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் ரஜினிஷ் மற்றும் நுண்ணறிவு பிரிவு உதவி ஆய்வாளர் சதீஷ் ஆகியோர் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் ரஜினிஷ் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சென்ட் தாமஸ் பள்ளியின் தாளாளர் ஆப்ரஹாம் ஜக்ரியா, முதல்வர் ஷெர்லி ஆப்ரஹாம், மாடல் பள்ளியின் முதல்வர் மேரி மேத்யூஸ், துணை முதல்வர் ஜி ரவி, தலைமை ஆசிரியர் தெரசா மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து செய்திருந்தனர்.
Pooja, Madhumita.
Send Thomas அப்புறம் மாடல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ரெண்டு ஸ்கூலும் சேர்ந்து இந்த ட்ரக் அவேர்னஸ் மேரத்தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி மேரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் டைம். எம்எல்ஏ சார் அப்புறம் நிறைய போலீஸ், நிறைய அதிகாரிங்கள்லாம் வந்திருந்தாங்க. 3 கிலோமீட்டர்ஸ் அப்புறம் 5 கிலோமீட்டர்ஸ்னு ரெண்டு கேட்டகரி வைஸ் பிரித்து நாங்கள் ஓடினோம். இது வந்து போதை பழக்க வழக்கத்தை வந்து தடுக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ரெண்டு ஸ்கூல் சேர்ந்து பண்ணோம். ஸோ இந்த மேரத்தான் அரேஞ்ச் பண்ண எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம், ரொம்ப பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நம்ம அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும், ஏதாவது ஹாபீஸ் க்ரியேட் பண்ணிக்கணும். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஸ்போர்ட்ஸ், மியூசிக், இந்த மாதிரி ஏதாவது நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கணும். அப்புறம் யாராவது வேறு ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் விழிப்புணர்வு சொல்லணும். அவங்களையும் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களையும் காப்பாற்றணும்.
Model Matriculation, Saint Thomas Matriculation Schools ஆரம்பித்த சிஎம் மேத்யூ, பொன்னம்மா மேத்யூஸ் அவங்களோட பர்த் சென்டினரி இயர் இது. அதனால் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக பண்ணணுன்னு யோசித்து we thought marathon இந்த ஏரியாவில் நடந்தது கிடையாது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக இந்த வருஷம் நடத்தலான்னு பிளான் போட்டு அதை நடத்திட்டோம். 17 schools and 1200 students participate பண்ணியிருக்குது. மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அந்த அவேர்னஸ் ஆன் ட்ரக் அப்யூஸ், நிறைய பரவி வருது ட்ரக் யூஸ் ஸ்டூடெண்ட்ஸில். அதை கொஞ்சம் அவேர்னஸ் பசங்களுக்கு இந்த லெவலில் கொடுத்தா அதை அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. அண்ட் நம்ம சொசைட்டி இன்னும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும், பெட்டராக இருக்கும்னு ஒரு நோக்கத்தில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் இது இன்னும் எவ்ரி இயர் we will இதை கண்டினியூ பண்ணணும், மேரத்தான் கண்டினியூ பண்ணோம். சோஷியல் காஸுக்காக we will have these runs continuously every year, ஒரு ஆனுவல் ஃபீச்சராக மாற்றணும்னு ஆசைப்படுறோம். நான் ஸ்கூல்ஸ் ரெண்டும் we have been here for 6 years. Model school 60 இயர்ஸாக இருக்குது, சென்ட் தாமஸ் 57 இயர்ஸாக இங்கே இருக்குது. அண்ட் இது ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமாக தான் ஏதாவது ஒரு அவேர்னஸ் நம்ம எடுக்க முடியும். அவங்க தான் ரீச் பண்ணுவாங்க மற்றவங்களுக்கு. அவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா it will அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அந்த ஒரு எண்ணத்தோடு தான். And it is a huge success. We are very happy. இவ்வளோ பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் கலந்து கொண்டதில் we are very happy.